அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இன்று தேய்பிறை பிரதோஷ நன்னாள். யோகம் தரும் ஒரு மந்திரம் உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். இன்று உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது, ராகு காலம் யமகண்ட நேரம் தவிர வேற எந்த நேரத்தில் வேணால் இந்த மந்திரத்தை வாய்விட்டு கிழக்கு திசை நோக்கி அமர்ந்தோ நின்றோ சத்தமாக வாய்விட்டு முழு சரணாகதியோடு சொல்லணும். மனசுக்குள்ளே சொல்கிறத விட வாய்விட்டு இன்று சொல்லுங்கள், சத்தமாக சொல்லுங்கள். அந்த அதிர்வுகள் நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆற்றலை பெற்றுத்தரும். அற்புதமான ஒரு மந்திரம். 3/7/2024 ஆணி 19 புதன்கிழமை தேய்பிறை பிரதோஷம் இன்று சொல்ல வேண்டிய மந்திரம். அந்த மந்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்குமான ஒரு தகவல். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தீராத கஷ்டத்தில் இருக்கீங்களா? துன்பத்தில் இருக்கீங்களா? எந்த ஒரு பரிகாரம் செஞ்சாலும் பலிக்கலையா? எவ்வளவு முயற்சி பண்ணாலும் 10 பைசா காசு மீதி பண்ண முடியலையா? எதிரி, துரோகி இந்த மாதிரி இருக்கவங்களால ஏமாற்றமா? கவலைப்படாதீங்க. இந்த வருடம் ஆஷாட நவராத்திரியை தவற விட்டுறாதீங்க. 6/7/2024 ஆஷாட நவராத்திரி தொடங்குது. 9 நாட்கள் முழு பக்தியோடு அம்மா வராகி தேவியை நீங்கள் வணங்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றம் ஏற்படும். நமது அறக்கட்டளையின் ஆஷாட நவராத்திரி வழிபாட்டு குழு என்ற வாட்ஸ்அப் குழுவுக்கு வாருங்கள். இந்த குழுவில் சேரும் அத்தனை பேருக்கும் தினமும் ஒரு அற்புதமான ஆஷாட நவராத்திரி நாளில் வழிபாட்டு முறை சொல்லுவதோடு மட்டுமல்லாமல் தினமும் ஒரு அற்புதமான காசு சேரும் யோசனை வழங்கப்படும். இந்த ஆஷாட நவராத்திரி குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு அம்மாவின் சிகப்பு வஸ்திர பிரசாதம் மற்றும் குங்கும பிரசாதம் வழங்கப்படும். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். சிவ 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 சிவாய நமக. சிவ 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 சிவாய நமக. சிவ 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 சிவாய நமக என்ற இந்த அற்புதமான மகாசக்தி மந்திரத்தை, யோகம் தரும் மந்திரத்தை இன்று வாய்விட்டு சொல்லி சிவபெருமானின் பரிபூர்ணமான அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.